பெரணமல்லூர் ரோட்டரி சங்கத்தின் 2024 2025 ஆம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் ஜூலை 24 2024. இந்த விழாவிற்கு 2003 2004 ஆண்டுக்கான தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார். செயலாளர் சுகுமாரன் சங்க சேவை இயக்குனர் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பெரணமல்லூர் ரோட்டரி சங்கத்தில் 2024 2025 ஆம் ஆண்டுக்கான புதிய தலைவராக சிவமுத்து, செயலாளராக ஜவகர் தேவநாயகம், பொருளாளராக சுரேஷ் மற்றும் பல்வேறு நிர்வாக குழு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த விழாவில் ரோட்டரி சங்க ஆளுநர் ராஜன் பாபு, முன்னாள் மாவட்ட ஆட்சியர் பெருமாள் ஆகியோர் புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து அறம் செய்ய விரும்பு முதலுதவி பெட்டி ஏழு பள்ளிகளுக்கும் ஞான தீபம் என்ற புத்தகம் ஏழு நூலகத்திற்கும் வழங்கினார்கள். இதில் பெரணமல்லூர் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் சமூக அமைப்புகள் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.